எல்லாருக்கும் பிலேட்டட் தீபாவளி விஷஸ். என் பேர் Dr. Chitra. நான் இங்கே ஜிபியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். தீபாவளி மாதிரியே இன்னொரு முக்கியமான நாளும் நம்ம ஞாபகம் வச்சுருக்கணும். That is World Diabetes Day. நான் எதுக்கு டயபெட்டிஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ரிசர்ச் படி நீங்கள் ஏஷியனாக இருந்தால் உங்களுக்கு டயபெட்டிஸ் வரதுக்கு 2லேருந்து 4 மடங்கு அதிக சான்ஸ் இருக்குது. யூகேல மட்டும் 5.6 மில்லியன் பீப்புளுக்கு டயபெட்டிஸ் இருக்குது. அதில் 1.2 மில்லியன், அதாவது 1ல் 4 பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கிறதே தெரியாது. நீங்கள் அதில் ஒருத்தராக இருக்கலாம். இந்த வீடியோவோட முக்கியமான காரணம் உங்களை டென்ஷன் பண்ணுறது கிடையாது. சிம்பிள் பிளட் டெஸ்ட் மூலமாக இந்த 10 வருஷத்தில் உங்களுக்கு டயபெட்டிஸோ ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வரதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும் இப்போ இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜியில். நான் இங்கே 15 வருஷமாக டாக்டராக ஒர்க் பண்ணுறேன். இது வரைக்கும் ஒரு Asian கூட வந்து "I want to check my blood சுகரோ கொலஸ்ட்ராலோ சொன்னது கிடையாது. நானும் இந்தியாவிலேருந்து பிறந்து வளர்ந்ததுனால எனக்கு தெரியும், it is not because of your negligence, it is because நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும்தான் நம்ம போய் டாக்டர் பார்ப்போம் இந்தியாவில் இருக்கும்போது. பட் யூகேயில் இங்கே அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில் உங்களுக்கு கேன்சர் வரதுக்கு சான்ஸ் இருக்கா, ஹார்ட் அட்டாக் வரதுக்கு சான்ஸ் இருக்கா, ஸ்ட்ரோக் வரதுக்கு சான்ஸ் இருக்கா, டயபெட்டிஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் என்ஹெச்எஸ் நிறைய ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 40 இயர் செக் அப்படின்ற கான்செப்டும் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு 40 வயசு ஆன உடனே என்ஹெச்எஸ்லேருந்து ஒரு இன்விடேஷன் லெட்டர் வரும், உங்களோட basic blood test, height and weight and healthy லைஃப்பை செக் பண்ணுறதுக்காக. But because of the NHS pressure, நம்ம அந்த லெட்டர் ரிசீவ் பண்ணும்போது மேபி 48 49 வயசாயிரும். பட் நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். 50 வருஷத்துக்கு முன்னாடி வெறுமனே சாதமும் காய்கறியும் சாப்பிட்டுட்டு தண்ணியும் பால் மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தோம். பட் இங்கே இருக்க சுச்சுவேஷனில் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் the food நம்ம கட்டாயம் சாப்பிட வேண்டிய நிலமையில இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரி 50 வருஷத்துக்கு முன்னாடி மோஸ்ட்லி நடந்து போய்கிட்டு இருந்தோம். இப்போ டெஸ்க் ஜாப், that means 10லேருந்து 12 மணி நேரம் நம்ம உட்காந்து தான் வேலை பார்த்துட்ருக்கோம். At the same time, most of us, we are in highly skilled job. That means இங்கே ஸ்ட்ரெஸ்ஸும் அதே அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். So lack of exercise, different high calorie unhealthy diet, as well as continuous stress, இந்த மூணு சேர்ந்து ஈவன் 35 வயசுலேயே நம்ம பிளட் சுகரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. டயபெட்டிஸ் தானே, ஒரு மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. மெட்ஃபார்மினோ இல்லை வேறு எந்த டயபெட்டிக் மாத்திரையோ உங்கள் டயபெட்டிக்கை க்யூர் பண்ணாது. இந்த எல்லா மாத்திரையும் உங்கள் பிளட் சுகரை நார்மலாக வச்சுக்க ட்ரை பண்ணும். ஆனால் உங்கள் பாடி சீக்கிரமாக இந்த டேப்லெட்க்கு ரெசிஸ்டன்ஸ் ஆகிடும். That means நீங்கள் மெட்ஃபார்மினோட நிறுத்திட முடியாது. So you will be end up with taking insulin. Once insulin start பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் is really difficult. உங்கள் ஹெல்த்தை திருப்பி கொண்டு வரது ரொம்ப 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 கஷ்டம். So we don't need to go that far. நான் இப்போ உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒன்றே ஒன்று தான். தயவு செஞ்சு உங்கள் ஜிபி கிட்ட பேசி உங்களுக்கு பேசிக் பிளட் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்கள்.
உங்கள் ஜிபி கிட்ட பேச முடியாட்டியும் that's absolutely fine. நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் பிளட் டெஸ்ட் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜிபியோட ரிசப்ஷனிஸ்ட்டை கால் பண்ணி, நான் Asian, எனக்கு இந்த பிளட் டெஸ்ட் பண்ணணும் to check my basic health அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்டை கொடுங்க. So the receptionist can send a task to the GP இல்லாட்டி ஃப்ளெபோட்டமிஸ்ட். அவங்க அந்த பிளட் டெஸ்ட் ரிக்வஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணுறது எந்த கஷ்டமும் இருக்காது. நீங்கள் பிளட் டெஸ்ட் புக் பண்ணும்போது உங்களோட பிளட் ப்ரெஷரும் ஹைட் அண்ட் வெயிட்டும் செக் பண்ணணும்னு சொல்லுங்கள். யூஸ்வலாக 3 நாளில் இந்த பிளட் டெஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்துடும். ஒன்ஸ் அ பிளட் டெஸ்ட் வந்த உடனே please watch the second video before you go and speak to your own GP. இந்த செகண்ட் வீடியோவில் உங்களோட நார்மல் பிளட் டெஸ்ட் ரிசல்ட் என்ன இருக்கணும், along with your blood pressure என்ன இருக்கணும் அண்ட் your BMI என்ன இருக்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். At the same time some of the important question நீங்கள் உங்கள் ஜிபி கிட்ட கேட்க வேண்டியதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்துருந்தீங்கன்னா ஐ ஆம் ஷூர் நீங்கள் கட்டாயம் உங்கள் ஜிபி கிட்ட பேசி பிளட் டெஸ்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் இந்த simple blood test is available. So even உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்தியாவில் இருந்தாங்கன்னா, அவங்க 40 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த பிளட் டெஸ்ட்டை பண்ண சொல்லுங்கள். It won't cost much, but ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட்டால் உங்களுக்கு heart attack, stroke, diabetes and even many cancers we can prevent. 40 வயசுக்கு மேலே ஹெல்த்துக்கு தான் first priority. So blood test பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த செகண்ட் வீடியோ பாருங்கள். Take care of yourself. Bye.